ஆடும்.
அன்பாலே கர்த்தரின் விடுதலை ஊழியத்தின் சார்பாக இந்த கால தியானத்திற்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைய நாளிலும் நாம் தியானிக்க இருக்கிற வேத பகுதி யோவான் எழுதின சுவிசேஷம் ஏழாம் அதிகாரம் பதினெட்டிலிருந்து நாம் பத்தொன்பது இருபது வரைக்கும் நம்ம வாசித்து அதுல இருக்கிற ஜெப குறிப்புக்காக நாம் ஜெபிப்போம். சுயமாய் பேசுகிறவன் தன் சுய மகிமையை தேடுகிறான். யோவான் ஏழாம் அதிகாரம் பதினெட்டாவது வசனத்தை நான் வாசிக்கிறேன். சுயமாய் பேசுகிறவன் தன் சுய மகிமையை தேடுகிறான், தன்னை அனுப்பினவருடைய மகிமையை தேடுகிறவனோ உண்மை உள்ளவனாய் இருக்கிறான், அவனிடத்தில் அநீதி இல்லை. மோசே நியாயப்பிரமாணத்தை உங்களுக்கு கொடுக்கவில்லையா? அப்படி இருந்தும் உங்களில் ஒருவன் அந்த நியாயப்பிரமாணத்தின்படி நடக்கிறதில்லை, ஒருவனும் அந்த நியாயப்பிரமாணத்தின்படி நடக்கிறதில்லை. நீங்கள் ஏன் என்னை கொலை செய்ய தேடுகிறீர்கள் என்றார். ஜனங்கள் அவருக்கு பிரதியுத்தரமாக, நீ பிசாசு பிடித்தவன், உன்னை கொலை செய்ய தேடுகிறவன் யார் என்றார்கள். நண்பர்களே, இங்க நாம் பார்க்கிறோம் பதினெட்டாவது வசனத்தை, சுயமாய் பேசுகிறவன் தன் சுய மகிமையை தேடுகிறான், தன்னை அனுப்பினவரின் மகிமையை தேடுகிறவனோ உண்மை உள்ளவனாய் இருக்கிறான், அவனிடத்தில் அநீதி இல்லை. இந்த வார்த்தை மிகவும் சிந்திக்க வைக்கிற வார்த்தை, நமக்கு ஜெபத்தை கற்றுக் கொடுக்கிற வார்த்தை. என்ன ஜெபம் அப்படின்னாக்கா, நாம் ஒவ்வொருவரும் கிறிஸ்தவனாய் இருக்கிற நாம் ஒவ்வொருவரும் சுய மகிமையை தேடக்கூடாது அப்படின்ற ஒரு சத்தியத்தை நாம் கற்றுக்கொள்ளணும். அதுக்காக ஜெபிக்கணும். ஆண்டவரே, நான் சுய மகிமையை தேடுகிறவனாய் இருக்கவே கூடாது என்று நாம ஜெபித்தாதான் நிச்சயமா அந்த மாதிரி இருக்க முடியும். அப்ப நாம ஜெபிக்கலைன்னா நாம சுய மகிமையை தான் தேடுவோம். அதனால சுய மகிமை என்றால் என்ன? சுயம் அப்படின்னாலே செல்ஃப் அப்படின்னு சொல்லுவாங்க. சுயநலக்காரரா இருக்கிறது, நம்ம தன்னலம் மட்டும் பார்க்கறது. அப்ப தன்னலத்தை மட்டும் கருத்தில் கொண்டு நடக்கிறவன் ஆண்டவருக்கு பிரியமானவன் அல்ல. அப்ப ஆண்டவர் என்ன சொல்றாரு? மகிமை அப்படின்னாக்கா புகழ்ச்சி. தன்னை புகழ்வதை மட்டுமே அவன் விரும்பினான் என்றால் அது அது ஒரு வாழ்க்கையே அல்ல.
நம்மளை நாமளே புகழ்ந்து கொள்ளக்கூடாது. அதுதான் சுய மகிமை. நம்மளை அடுத்தவங்க புகழணும். நம்ம செய்த பலனால அடுத்தவங்க பலன் பெற்று அவங்க வந்து புகழணும். ஐயோ, இந்த ஐயா இல்லைன்னா நானு இல்ல, இந்த ஐயா எனக்கு இப்படி சத்தியத்தை சொல்லணும்னா நான் இன்னைக்கு ஏசாண்டர்ட்ட வந்திருக்க முடியாது. அப்படி மற்றவர்கள் நமக்கு என்ன செய்யணும் சொல்லி மற்றவர்கள் நம்மளுடைய காரியத்தை புகழணும் வந்து நம்மளே நம்மளை புகழ்ந்து கொள்ளக்கூடாது. சுய மகிமையை தேடுகிறவன். உண்மையில அந்த சுய மகிமையிலிருந்து நாம விடுதலை பெறுவதற்கு நாம ஜெபிக்க வேண்டும். இன்னைக்கு அநேகர் அந்த சுய மகிமையில தான் நம்ம என்ன செய்யறோம், வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். அன்பாலே அந்த மாதிரி நம்ம வாழாதபடிக்கு பிறர், அதனால்தான் எனக்கு ரொம்ப பவுலை பிடிக்கும். ஏன்னா எனக்கு பவுல் தான், பவுல்கிட்ட தான் நான் கத்துக்கிட்டேன் அந்த காரியத்தை. ஒன்னு கொரிந்தியர் பத்தாம் அதிகாரம் முப்பத்தி ரெண்டாவது வசனம் என்னை ஆழமாக சிந்திக்க வைத்தது. பவுல் இப்படி எழுதுறார், நான் என் சுய பிரயோஜனத்தை தேடாமல் அநேகருடைய பிரயோஜனத்தை தேடி அவர்கள் ரட்சிக்கப்படும்படி எவ்விதத்திலும் எல்லாருக்கும் பிரியமாய் நடக்கிறது போல நீங்களும் யூதருக்கும் கிரேக்கருக்கும் தேவனுடைய சபைக்கும் இடரலற்றவர்களாய் இருங்கள். அதனால இன்னைக்கு சுய பிரயோஜனத்தை தேடாமல் அநேகருடைய பிரயோஜனத்தை தேடினதுனால இன்னைக்கு இந்த சுவிசேஷம் உலகம் முழுவதும் சென்றது. இன்னைக்கு அவரு சுய பிரயோஜனத்தை தேடி இருந்தாருனாக்கா அவர் வந்து ஊழியக்காரனாவே ஆயிருக்க தேவையில்லை. அவர் பாட்டே அவர் என்ன செஞ்சிருக்கலாம், அவங்க அப்பா பண்ண பிசினஸ அவர் பண்ணிட்டு இருக்கலாம். ஏசாண்டவர் அவரை சந்தித்தாருன்னே வச்சுப்போம். ஏசாண்டவர் சந்தித்தாரு, அவரு கண்ணை சுகமாக்கினாரு, இல்ல அவரு சந்திச்சு இயேசுவை ஏற்றுக்கொள்ள வைத்தார். வச்சுட்டு அவர் பாட்டுனே அவர் பிசினஸ் தானே பார்க்கணும் அவங்க அப்பா கூட போய். அதனால இன்னைக்கு ஆனா அவர் அப்படி செய்யல. அவர் என்ன செஞ்சாரு, அந்த அப்பா கூட போகாம அப்பாவினுடைய பிசினஸ் அவர் பண்ணாம அவரு ஊழியத்துக்கு தன்னை ஒப்பு கொடுத்தார். ஊழியத்தை ஒப்பு கொடுத்து அவர் இருக்கிற தேசத்திலே மட்டும் அவர் இல்லை, அவர் உட்காந்து அங்கேயே ஊழியம் செஞ்சுட்டு அங்கேயே பிசினஸ பார்த்துட்டு இல்லை, தெரு தெருவா ஊர் ஊரா அலைஞ்சார். நாசத்திலும் அவரு அவரு பாட அவரு பட்ட பாடுகளை வந்து அதே ரெண்டு கொரிந்தியர்ல எழுதியிருக்கிறார். நாசத்திலும் மோசத்திலும் நிர்வாணத்திலும் பிரயாசத்திலும். ரெண்டு கொரிந்தியர் பதினொன்னுல பாத்தீங்கன்னா தெரியும். இருபத்தி நாலாவது வசனத்திலிருந்து படிச்சீங்கன்னா அவர் பட்ட பாடுகள் வந்து இருபத்தி மூணு லிஸ்ட் கொடுக்குறார். இருபத்தி ரெண்டு நிர்வாணத்தில, பட்னியில, பயிற்சியில, இதெல்லாம் தேவையா அவருக்கு? அப்ப பட்னி கிடக்காம அவர் பாட்டுனே சாப்பிட்டுட்டு ஒரு இடத்துல லக்ஸுரிஸா வாழலாமா இல்லையா?
பட்னி கடந்தாலாவது எப்படியாவது நிர்வாணத்துல கடந்தாலாவது எப்படியாவது பிரயாணப்பட்டு அந்த மக்களுக்கு போய் அந்த தீவுல இருக்கிற மக்களுக்கு சத்தியத்தை சொல்லணும், இந்த ஊர்ல போய் இயேசுவை பத்தி சொல்லணும். அப்ப அவரு தன்னுடைய பிரயோஜனத்தை தேடினாரா, பிறருடைய பிரயோஜனத்தை தேடினாரா? அன்பா இல்லை, இன்னைக்கு நாம எதை கற்றுக்கொண்டு இருக்கிறோம்? இன்னைக்கு உண்மையிலே நான் அடிக்கடி சொல்லுவேன், கிறிஸ்தவர்களுக்கு இன்னொரு பேர் வச்சுக்கிறாங்க உலகத்தார்கள், என்னன்னு? சுயநலக்காரர்கள் என்று. கிறிஸ்தவர்களுக்கு என்ன பேர் வச்சுக்கிறான் உலகத்தான்? சுயநலக்காரர்கள். இந்த அவல நிலைமை ஏன் வந்தது? இந்த அவப்பேர் ஏன் வந்தது? அவன் அவன் சுயத்துல அப்படியே கண்ணு கருத்துமா இருக்கிறதுனால. இன்னைக்கு நிறைய கிறிஸ்தவர்கள் தான் உண்டு, தான் பிள்ளை உண்டு, தான் குடும்பம் உண்டு, தான் உண்டு, அப்படியே அந்த சுயத்திலே இருப்போம். நேற்று கூட நான் சென்னைக்கு போயிருக்கும் போது ஒரு காரியத்தை கேள்விப்பட்டேன். ஒரு பிள்ளை தெருன்னா பிள்ளைங்க விளையாடுமா விளையாடாதா? அவங்க வீட்டுல இருக்கிற பிள்ளைங்க வந்து கிரிக்கெட் பால் ஏதோ ஏதோ விளையாடுது, அந்த மாதிரி லீவுல விளையாடி இருக்கிறாங்க. அந்த ஒரு கிரிக்கெட் பால் அடிச்சதுல ஒரு காம்பவுண்டுக்குள்ளார ஊந்து போச்சு, ஒரு வீட்டுக்குள்ளார வீழ்ந்துச்சு, ஒரு காம்பவுண்டுக்குள்ளார. அவ்வளவுதாங்க. மறுநாள் காலையில அந்த பாலு கத்தியால கீச்சு ரெண்டா அப்படியே அந்த வாசப்படியில கிடக்குது. அந்த வீட்டுக்காரங்க அந்த பாலை என்ன செஞ்சிட்டாங்க, ரெண்டா கீழ்ச்சியே போட்டுக்கிறாங்களாம், கத்தியால கீழ்ச்சி வெட்டியே போட்டுக்கிறாங்க. அவங்க ரொம்ப நல்லவங்களா இல்ல இது கெட்டவங்க? அவங்க கிறிஸ்தவர்கள் என்று சொன்னார்கள். அவங்க யாரா? அந்த குடும்பம் எந்த குடும்பமா? ஆலயத்துக்கு போய் ஆண்டவரை ஆராதிக்கிற குடும்பம். இப்ப ஒரு பால் தான் வீட்டுல ஊந்தா என்ன ஆகும்? வீடு என்ன பேத்துட்டு போடுமா? இல்ல அது பாமா? அது பிள்ளைங்க விளையாடுற பாலு அவங்க காம்பவுண்ட் உள்ளார ஊந்து போச்சு, அதனால என்ன உனக்கு நஷ்டமாச்சு? அந்த பாலை அறுத்து போடுறேன்னா உன் மனசாட்சி எப்படிப்பட்ட மனசாட்சியா இருக்கும்? நீ வந்து எதுக்கு பைபிள் எடுத்துட்டு கோயிலுக்கு போற? அவங்க கோ அவங்க போற கோயிலை பத்தி சொன்னாக்கா இன்னும் கேவலமா இருக்கும். நான் அதை அதை சொல்லலை நான். அப்ப அவ்வளவு சுயத்துல நீ வேணா உன் வீட்டை அப்படி பார்த்துட்டு நீ என்ன வார போற? நீ நான் கேக்குறேன், இந்த வீடு உனக்கு சதமா? நீ இந்த வீடு வந்து உனக்கு சொந்தமா? இது ஒரு நாள் விட்டுட்டு தான் நீ போக போற. அதனால அந்த அந்த பிள்ளைங்களுடைய மனசு எவ்வளவு பாடுபட்டு இருக்கும் பாருங்க. பால் அறுத்து கிடக்குது, அந்த கிரிக்கெட் பால் அறுத்து அப்படியே கத்தியால அறுத்து கிடக்குது. இந்த இதுக்கு மேல ஒரு ஒரு பால் இங்க வரக்கூடாது.
That is மனசு, துட்ட மனசு. அந்த அதனால்தான் இன்னைக்கு உலகம் இருக்குது. பத்து புறஜாதி அந்த பக்கத்துல விளையாடுவாங்கல்ல, பத்து புறஜாதியா வீடு இருந்தா அந்த வீட்டை என்னன்னு சொல்லுவான் அவன். இவன்லாம் ஒரு கிறிஸ்தவனான்னு கேட்பானா கேட்க மாட்டானா? கேவலமா. இன்னைக்கு நாம எப்படி இருக்கிறோம் பாருங்க. அதனால்தான் சுய மகிமை, சுய பெருமை, சுயம் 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 சுயம். இது பிசாசு அப்படி அப்படி ஆக்கிட்டான் நம்மள இன்னைக்கு. அதனால்தான் என் ஃப்ரெண்டு ஒருத்தன் வந்து கேட்டான், நான் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு நான் கடையில உட்கார்ந்துக்கிறேன் முப்பது வருஷத்துக்கு முன்னாடி என் ஃப்ரெண்டு வந்தான். ஏண்டா நான் கேள்விப்பட்டது உண்மையாடா அப்படின்னா, என்ன சஸ்பென்ஸா பேசுறேன். ஆமா, என்னடா என்னடா கேள்விப்பட்டேன்னா, ஏண்டா அந்த சுயநல கும்பலோட போய் சேர்ந்த, நீ புருஷனா மாறினன்னு கேட்கல, சுயநல கும்பலோட போய் ஏடா சேர்ந்த நீனு அப்படின்னா, சுயநல கும்பல எனக்கு புரியுற மாதிரி சொல்றான், நீ ஏன் கிறிஸ்தவன் ஆன? அவங்கெல்லாம் சுயநலக்காரங்களாச்சே, சுயநல கும்பலாச்சே, கண்ணாப்னா திட்டுறான். அப்படியே ஸ்டன் ஆகி உட்காந்துட்டேன் நான். அஞ்சு நிமிஷம் திட்டி தீர்த்த பிறகு அப்புறம் பொறுமையா அவனுக்கு சொன்னேன், டேய் நீ அவங்கள தப்பா பாக்குற இல்ல தப்பா புரிஞ்சுக்கிற, எவனோ ஒருத்தன் சுயநலமா வாழ்ந்ததுனால சுயநலமா அவன்கிட்ட நடந்ததுனால ஆஹ் எல்லாம் ஒட்டுமொத்த கிறிஸ்தவர்களையும் நீ சுயநலக்கார கும்பல் நீ நீ சேர்க்கக்கூடாது. இன்னைக்கு சுயநலத்தை பார்க்காம தன்னலத்தை பார்க்காமல் பிற நலத்தை பார்க்கறதுனால இன்னைக்கு எத்தனை தியாகிகள் வந்து நம்ம தமிழ்நாட்டை உருப்படியா இன்னைக்கு வச்சுக்கிறாங்க, கல்வி எஜுகேஷனை கொடுத்துருக்குறாங்க, மருத்துவத்தை கொடுத்துருக்குறாங்க. அவங்க எல்லாம் சுயநலமா பார்த்திருந்தாங்கனாக்கா அவங்க நாட்டுல வாழ்ந்திருக்கலாம்டா. இன்னைக்கு அவங்க எல்லாம் தன்னலம் பாராம சுயநலம் பாராம தன்னுடைய வாழ்க்கைய தன்னுடைய குடும்பத்தையே தியாகம் பண்ணி இந்த தமிழ்நாட்டுக்கும் இந்தியாவுக்கும் வந்து உழைச்சதுனாலதான் இன்னைக்கு இந்த இந்தியா உருப்பிட்டு இருக்குது. இன்னைக்கு இந்தியாவில இன்னைக்கு கல்வி தரம் உயர்ந்திருக்கிறது. இன்னைக்கு இந்தியாவினுடைய மருத்துவ தரம் உயர்ந்திருக்குதுன்னா அவன் சுயநலம் பாராம அந்த கிறிஸ்தவர்கள் வந்து உழைத்ததுனாலதான். நீ அவங்கள போய் சுயநலக்காரன்னு சொல்ற. இக்காலத்துல இருக்கிற எவனோ ஒரு பிசாசு பிடிச்ச அந்த கிறிஸ்தவன்னு சொல்லிக்கிட்டு பிசாசு பிடிச்சவன் சுயநலமா இருக்கிறான்னா அதனால கிறிஸ்தவன் சுயநலத்தை சார்ந்தது கிடையாது. கிறிஸ்தவம் பிறநலத்தை சார்ந்ததுதான் கிறிஸ்தவம். கிறிஸ்தவன் வேணா சுயநலக்காரனா இருந்திருக்கலாம், அவனுக்கு அறிவு இல்லாம இருந்திருக்கலாம், இல்லது அவன் சத்தியத்தை அறியாம அவன் சுயநலக்காரனா இருந்திருக்கலாம். ஆனால் கிறிஸ்தவம் என்பது அது பிறநலத்தை பேணி காக்கிற ஒரு காரியம் என்று சொல்லுது. நம்மால இன்னைக்கு நாம கிறிஸ்தவன் என்று சொல்லிக்கொண்டு சுய மகிமையை தேடுகிறவர்களாய் இருந்தோம் என்றால், சுயநலத்தை தேடுகிறவர்களாய் இருந்தால் நம்மளை விட பரிதவிக்கப்பட்டவர்கள் யாருமே இல்லைங்க. நீங்க ஒவ்வொரு கிறிஸ்தவனும் பவுலை போல மாற வேண்டும். ஆனால்தான் பவுல் வந்து தில்லா சொல்றார். அத பதினொன்னாம் அதிகாரம் ஒன்னு கொரிந்தியர் பதினொன்னாம் அதிகாரம் ஒன்னாவது வசனம் என்ன ரொம்பவும் சிந்திக்க வைத்த வசனம்.
அதுல என்ன எழுதியிருக்கு தெரியுங்களா? ஒன்னு கொரிந்தியர் பதினொன்னு ஒன்னு, நான் கிறிஸ்துவை பின்பற்றுகிறது போல நீங்களும் என்னை பின்பற்றுவர்களாய் இருங்கள். எவ்வளவு தில்லா சொல்றாரு. இத இயேசுனார் கூட இருந்த உண்டு உறவாடி சாப்பிட்டு மார்ல சாஞ்ச சீஷர்கள் கூட சொல்லிங்க என்னை பின்பற்றுங்கன்னு. யார் சொல்றாரு? இயேசுக்கும் இவருக்கும் சம்பந்தமே இல்லாத பவுல் சொல்றார். இயேசுக்கு எகேஸ்டா இருந்தவர் சொல்றார். ஏன்? அவர் உட்கார்ந்து ஆண்டுடைய பாதத்துல சத்தியத்தை கற்றுக்கொண்டார். ஆனால் தான் அவர் வந்து தான் சுயநலத்தை எல்லாத்தையும் சிலுவையில அறைந்து விட்டு அவர் என்ன செஞ்சார்? பிறருக்காக தன்னையே தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்தாரு. ஆனால் தான் நான் என் சுய பிரயோஜனத்தை தேடாமல் அநேகருடைய பிரயோஜனத்தை தேடி அவர்கள் ரட்சிக்கப்படும்படிக்கு எல்லா விதத்திலும் எல்லாருக்கும் பிரியமாய் நடந்தேன்ற. நீ நானும் அப்படி நடக்கிறோமா? எல்லாருக்கும் பிரியமாய் நடக்க நம்மளை ஒப்பு கொடுக்கிறோமா? அன்பாலே இன்னைக்கு நம்ம பெருமை, நம்ம குடும்பம், நம்மளுடைய காரியம், நம்ம எல்லாம் நம்முடைய எண்ணங்கள்லாம் நம்மளை சுத்தியே தான் இருக்குது. நானு நானு நானு, என் குடும்பம், என் குடும்பம், என் சர்ச்சு, ஏன் இந்த இந்த சர்ச்சு பிரிஞ்சதுல இருந்து அந்த பிசாசு இவ்வளவு கிரியை செய்யறாங்க. உன் சர்ச்சு என் சர்ச்சுன்னு சொல்லிட்டு இந்த சர்ச்சு பிசாசு வந்து எல்லா கிறிஸ்தவனையும் வீணாக்கிட்டு இருக்குதுங்க. அன்பாலே வேதனையோட சொல்றேன் நான். நான் கிறிஸ்தவன், நீயும் கிறிஸ்தவன், நீ நானும் சகோதரன்ற அந்த சகோதர தன்மை வரவில்லை. என் சர்ச்சி சகோதரனை தான் நான் நேசிப்பேன், அவன் தான் எனக்கு உகந்தவன். மத்த சர்ச்சுக்காரன்னா அவன் வீணா போனவன். இந்த சர்ச்சி பாகுபாடு எப்ப கிறிஸ்தவனுக்குள்ள அந்த பிசாசு உள்ள பூந்ததோ அன்னைக்கே கிறிஸ்தவன் குட்டி சவரா போயிடுச்சு, சுயநலக்கார கும்பலா போயிடுச்சு. உண்மையிலே அவங்க சொல்றதுல தப்பே கிடையாது. ஏன் அவன் சுய, ஏன் சபை ஓ சபை. அன்பாவில்லை, இன்னைக்கு சபை எல்லா சுயத்துக்கும் அப்பாற்பட்ட கிறிஸ்துவத்தை நாம் ஏற்றுக்கொள்ளணும். கிறிஸ்துவானவர் கிறிஸ்தவர்களுக்கு மட்டும் சொந்தம் அல்ல, இன்னைக்கு உலகத்துல இருக்கிற அத்தனை பேருக்கும் அவர்தான் ரட்சகர் என்பதை அறியாமல் புரியாமல் இருக்கிறோம். அன்பாவில்லை, இன்னைக்கு உண்மையிலே நாம அதுல இருந்து நம்ம அந்த எண்ணத்திலிருந்து நம்ம விடுதலை பெறணும். அன்பாவில்லை, இன்னைக்கு நாம அந்த எண்ணத்துல இருந்து நம்ம விடுதலை பெறறதுக்கு நம்ம ஒப்பு கொடுப்போம், ஜெபிப்போம். ஆண்டவரே, நான் என்னுடைய சுயநலத்தை பேணாதபடிக்கு, சுய பெருமையில வாழாதபடிக்கு, சுய மகிமையை வாழாதபடிக்கு நான் இருக்கணும் ஆண்டவரே. பிற நலம் பார்க்கிறவனாய் ஆண்டவரே உம்மை போல என்னை மாற்றுங்கன்னு சொல்லி ஆண்டவர் இன்னைக்கு உலகத்துக்காக, உலகத்துல இருக்கிற அத்தனை மனுஷனுக்காக தான் ரத்தத்தை சிந்தினார் வந்து, கிறிஸ்தவனுக்காகவோ இல்லது ஒரு சபைக்காகவோ அவர் ரத்தம் சிந்தவில்லை.
ஒரு டினாமினேஷனுக்காக இயேசு ஆண்டவர் சிலுவையில் அறையப்படவில்லை. உலகத்துல இருக்கிற அத்தனை மனுஷனும் அறிஞ்சவன் அறியாதவன் தெரிஞ்சவன் தெரியாதவன் அத்தனை பேருக்காக தான் அவர் சிலுவையில மரித்தாரு, ரத்தத்தை சிந்தினாரு, மீட்டு எடுத்தாரு அத்தனை பேரும். ஆனா அத்தனை பேரும் விசுவாசிக்கிறவன்லாம் அவருடைய ரட்சகரா மாறுறான். அன்பாலே, இன்னைக்கு நாம சுயநலத்தை சிலுவையில் அறைவோம், சுய பெருமையும் சுய மகிமையும் சிலுவையில் அறைவோம், பிறநலத்தை பேணுவோம். இன்றைக்கு ஆண்டவர் வாழ்ந்ததைப் போல, பவுல் வாழ்ந்ததைப் போல நாமளும் வாழ்வோம். நம்முடைய சுய பிரயோஜனத்தை தேடாமல் பிறருடைய பிரயோஜனத்தை தேடி பரலோகத்துக்கு சொந்தம் உள்ளவர்களாய் மாறுவோம். கர்த்தர் தாமே நம்மளை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போம். அன்பின் தகப்பனே, நன்றியோடு துதிக்கிறோம். இந்த நாளிலே இந்த சுயம் என்ற அந்த சுயநல பிசாச என்னை விட்டு எங்களை விட்டு இதை கேட்கிற கேட்க போகிற ஒவ்வொருவரும் விட்டு எடுத்து போடுங்கப்பா. அந்த சுயம் என்ற பிசாசு சுய மகிமையை கொடுக்காம, சுய பெருமையை கொடுக்காம, சுயநலத்தை ஆண்டவரே கொடுக்காம, நாங்கள் ஆண்டவரே உம்மை நிரூபிக்கிறவர்களாய், உம்முடைய பிள்ளைகளைப் போல ஆண்டவரே உம்மை பின்பற்றுவர்களாய், இயேசுவை பின்பற்றுவர்களாய், பவுலை பின்பற்றுவர்களாய் எங்களை மாற்றுங்க. சுய பிரயோஜனத்தை தேடாமல் பிறருடைய பிரயோஜனத்தை தேடி எல்லாரும் ரட்சிக்கப்படணும்னு சொல்லி எப்படியாக இருந்தாரோ அதே போல ஆண்டவரே அந்த ஆண்டவரே ஆண்டவரே அந்த சத்தியத்துல நானும் நாங்களும் வளர உதவி செய்யுங்கப்பா. எங்களுடைய சுயம் ஆண்டவரே அது சாகட்டும் ஆண்டவரே, அது அக்கினினால புடமிடப்படட்டும் ஆண்டவரே. அந்த சுயத்திலிருந்து, சுய மகிமையிலிருந்து, சுய பெருமையிலிருந்து என்னை எங்களையும் நீர் விடுதலை செய்ததற்காய் நன்றி. ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்து நாமத்தால் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள தகப்பனே. ஆமென், ஆமென். God bless you.